ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை அப்படின்னு பார்க்க போகிறப்போ வந்து யார் வந்து இந்த திருமண எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும் அப்படின்னா, செவ்வாய் கர்மா யாருக்கு இருக்குதோ அவங்க வந்து திருமண காலம். சரி, என் ஜாதகத்தில் செவ்வாய் கர்மா இருக்கிறதோ நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? உங்கள் ஜாதகத்தை நீங்கள் செவ்வாய் கர்மா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் சனி இருக்கான்னு பார்க்கணும், ஏழாம் இடத்துல சனி இருக்கான்னு பார்க்கணும். சரிங்களா? உங்கள் லக்னத்தை வந்து சனி பகவான் மூன்றாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வையாகவோ பத்தாம் பார்வையாகவோ பார்க்கின்றாரான்னு பார்க்கணும். அல்லது ஏழாம் இடத்தை வந்து மூணாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வையோ பத்தாம் பார்வையாகவோ சனி வந்து பார்வை செய்கிறாரான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா செவ்வாய் வந்து லக்னத்தில் இருக்காரான்னு பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது செவ்வாய் கர்மம்னு அர்த்தம். லக்னாதிபதி போய் செவ்வாய் கர்மா நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காரான்னு பார்க்கணும். இப்படி நீங்கள் வந்து பார்க்குறப்போ உங்களுக்கு செவ்வாய் கர்மா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உறுதியாயிரும். அந்த செவ்வாய் கர்மா இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் திருமண காலத்தில் என்ன பண்ணக்கூடாதுன்னா, நல்ல பெண்ணா நல்ல மாப்பிள்ளையான்னு மட்டும் பார்க்கணும். அப்படி இல்லாமல் அவங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க குடும்பம் எப்படிப்பட்டது, அவங்களுக்கு வசதி இருக்கா வசதி இல்லையா, அவங்களுக்கு பணம் இருக்குதா, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா, மாப்பிள்ளைக்கு பணத்தோடு சேர்ந்து அழகும் இருந்து அறிவும் இருந்து எல்லாமே சேர்ந்து இருக்குதா அப்படின்னு பார்க்கக்கூடாது. பார்த்து பார்த்து தள்ளி தள்ளி போடக்கூடாது. அந்த தள்ளி தள்ளி போட்டால் பிரச்சனை கண்டிப்பாக செவ்வாய் கர்மாவுக்கு வந்து சில பேருக்கு திருமணம் ஆவதற்கு ரொம்ப வருடங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ஜாஸ்தி. ரோகு அதாவது ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறதுக்கு ரொம்ப போராடுவாங்க. சில பேர் கல்யாணம் நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். காரணம்னா கிருத்திகை நட்சத்திரமே வந்து செவ்வாய் கர்மா கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் செவ்வாய் கர்மா கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதுனால அந்த அசுபதியிலையும் கிருத்திகை நட்சத்திரம் வரும், ரிஷபத்துலையும் கிருத்திகை நட்சத்திரம் வரும். சரிங்களா? அசுபதியில் ஒரு பாதம், ரிஷபத்தில் மூன்று பாதம் அப்படிங்கும்போது ரிஷபராசிக்கு தான் அதிகமான செவ்வாய் கர்மா கொண்ட அமைப்பு வந்து அந்த நட்சத்திரத்துக்கு வந்து இருக்குது. அப்போ லக்னாதிபதி போய் அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் அமர்ந்துட்டாலோ, ஏழாம் அதிபதி அதிபதி போய் கிருத்திகை நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலோ அது செவ்வாய் கர்மாங்கிற அமைப்பு வந்து வரும். இதே சிம்மத்தில் வந்து பூர நட்சத்திரம் செவ்வாய் கர்மா கொடுக்கும். அப்போ பூர நட்சத்திரத்தில் லக்னாதிபதி அமர்ந்திருந்தாலோ ஏழாம் இடத்து அதிபதி அமர்ந்திருந்தாலோ உங்களுக்கு அல்லது லக்ன புள்ளி உங்களுக்கு பூர நட்சத்திரமாக இருந்தாலோ கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தாலோ அதே மாதிரி மூல நட்சத்திரமாக இருந்தாலோ ரேவதி நட்சத்திரமாக இருந்தாலோ உங்களுக்கு செவ்வாய் கர்மா அப்படிங்கிற அமைப்பு வந்து இருக்கும். இந்த செவ்வாய் கர்மா அமைப்பு இருப்பவர்கள் தான் திருமண காலத்தில் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு வாழ வேண்டும். நல்ல பெண்ணு நல்ல பையன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வெற்றி. இந்த செவ்வாய் கர்மா தாக்கத்தை எப்படி குறைக்கிறது? இதுக்கு நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது செவ்வாய் கர்மா தாக்கம் வந்து குறைய தொடங்கும். மேலும் செவ்வாய் கர்மாவுக்கு வந்து வேலையாட்களுடைய அமைப்புன்னு இருக்கு இல்லையா, அந்த அமைப்பு அப்படிங்கிறது சரியான முறையில் அமையாது. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு செவ்வாய் கர்மா இருக்கக்கூடிய ஒருவர் வந்து ஒரு வீடு கட்டுறாரு அப்படிங்கும்போது அங்கே வேலைக்காரங்க இருக்கிறாங்க. அந்த வேலைக்காரங்கிட்ட போய் அந்த வீட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா காசுலாம் கொடுத்துறாரு. காசு கொடுத்துட்டு ஐயா எனக்கு இந்த ரூம் வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டார்னு வச்சுங்களேன். அந்த வடிவேல் ஜோக் இருக்கும் இல்லையா, ஒரு இதில் அண்ணுக்கு ஒரு ஆம் ஆ அதாவது ஊத்தாப்பம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன பண்ணிடுவாங்கன்னா ஆ என்ன சொன்னதெல்லாம் கேட்டேப்பா மேஸ்திரி சொல்லிட்டு போவார். சொன்னதை கேட்டே இல்லை, அதே மாதிரி செஞ்சு அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவார். நாம் எதிர்பார்த்த மாதிரி அந்த வீடு அமையவே அமையாது. கொஞ்சமாவது அந்த செவ்வாய் இருக்கிறவங்க அந்த வீட்டுக்கு மண்ணள்ளியோ செங்கல் அள்ளியோ போடுற மாதிரி இருக்கும். முப்பதாயிரரூபா கொடுத்து மேலே தளம் போட சொல்லியிருந்தோம்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு என்ன போட்டானே திடீர் திடீர்னு பார்த்தா காசு மறுபடியும் வேணுங்க. போய் பார்த்தா தளம் போட்டு போட்டு வச்சிருப்பாங்க. என்ன சுற்றுச்சூழல் வைக்கல அப்படின்னா சுற்றுச்சூழல் நீங்கள் காசு கொடுக்கலையே அப்படிம்பாங்க. பேசியிருப்போம், கொடுத்துருப்போம், ஆனால் சுற்றுச்சூழல் வைக்கலன்னு சொல்லுவாங்க. அப்போது சுற்றுச்சூழல் வைக்கிறது திரும்ப காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் செவ்வாய் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வேலையை செய்யும் போது கொஞ்சம் தெளிவாக கேட்டுட்டு அவங்களுக்கு காசு கொடுத்து செய்ய வைக்கணும். அப்போ முழுசாக முடிக்கிறதுக்கு முன்னாடி காசு நீ கொடுத்துடக்கூடாது. அப்படி முழுசாக முடிக்கிறதுக்கு முன்னாடி காசு கொடுத்துட்டாங்கன்னா அந்த சிக்கல் வந்து வந்துடும். இப்படி தான் நீங்கள் திருமண வாழ்க்கைன்னு உள்ளே இறங்கும் போது நீங்கள் வந்து எதிர்பார்ப்புகள் அதிகமாக வச்சுக்கிட்டு நீங்கள் நாளைக்கு வந்து இதெல்லாம் கிடைச்சிரும் இது மாதிரி வரும்போது தான் செய்யணும்னு நினச்சா முடியவே முடியாது. அப்போது வேலைக்கார ஒரு இடத்துல வந்து வேலைக்காரங்க போய் இருக்கிறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணும், அந்த செவ்வாய் கர்மா இருக்கவங்களுக்கு நிறைய வேலையை கொடுக்கும், ஏகப்பட்ட வேலையை கொடுக்கும். இவங்க நம்பிக்கையோடு வந்து வேலை செஞ்சுக்கிட்டு ஆ நம்ம வந்து இந்த இடத்துல பெரிய லெவலில் வந்துடுவோம், நமக்கு பேரும்புலாம் கிடைச்சிரும் அப்படின்ட்டு பயன்ட்டு பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா அந்த செவ்வாய் கர்மாக்கள் தான் வேலையை தூக்குவாங்க. அவங்க நினைப்பாங்க நம்ம தான் இவ்வளோ தூரம் பொறுப்பாக வேலை செஞ்சோமே, எல்லாம் பண்ணோமே, அப்புறம் நம்மளை போய் தூக்கிட்டாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அப்போது அந்த ஃபீலிங்கே வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும், டிட்டாச்மெண்டடாக எதுலையுமே இருக்கணும். செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணணும், வேலை செய்கிற இடத்துல அது போக தன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வேலை செய்யும் போது, அதாவது வீடு கட்டுறது இந்த மாதிரி இருக்கும்போது தனக்கு தேவையானதை வாங்கிக்கிற வரைக்கும் உறுதியாக நிற்கணும். கொஞ்சமாவது விட்டு கொடுக்குற மாதிரி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆயிரும், பிரச்சனை வந்து வந்துடும். அப்போ பிரச்சனை வராமல் நடக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், சில விஷயத்தை விட்டு கொடுத்து சில விஷயத்தை விட்டு கொடுக்காம போகிறது மட்டும்தான் வெற்றி. இப்போது எப்படியா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு போகும்போது இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஐயாயிரம் கொடுத்துருந்தாங்கன்னா இவங்க ஆறாயிரம் கொடுக்குற மாதிரி வரும். அது நடந்தே தீரும், வேறு வழியே இருக்காது. கடைக்கு வந்து மற்றவங்கெல்லாம் போய் கேட்டாங்கன்னா ஈஸியாக ஒரு தொழில் அமைக்கிறது கடை கொடுத்துருவாங்க. இந்த செவ்வாய்க்கிழமைக்காரங்க போய் கேட்டாங்கன்னா அவங்க சீக்கிரம் வந்து தொழில் அமைக்கிறது கடை கொடுக்க மாட்டாங்க. அவங்க போராடி போராடி தான் என்ன பண்ண முடியும், அந்த இடத்துல போய் நின்று பயணம் பண்ணி வாங்க முடிஞ்ச மாதிரி வாங்குற மாதிரி இருக்கும். இப்படி திருமண வாழ்க்கையிலிருந்து தொழில் வாழ்க்கையிலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை வாழ்க்கை முறைகள்லையுமே இந்த செவ்வாய்க்கிழமை இருக்கக்கூடியவர்களுக்கு இடர்பாடு வந்துருக்கும். அந்த இடர்பாடை தீர்ப்பதற்கான வழிமுறைன்னு பார்த்தோம்னா, ஒன்று முருகப்பெருமானுடைய வழிபாடு, ரெண்டாவது நீங்கள் வந்து வேலை யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட கேட்குறாங்க அப்படின்னா இந்த வேலையை செஞ்சீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பை கொடுக்குறது, காசு கொடுக்குறத விட அவங்களுக்கு காசு சம்பாதிக்கிறதுக்கான நீங்கள் தொழிலுக்கான வாய்ப்பை கொடுக்குறது தான் செவ்வாய்க்கிழமை விடுதலை பெறுவதற்கான அமைப்பு. அந்த நேரத்தில் செவ்வாய்க்கிழமைக்காரங்க குற்றம் குற்றவாளி சம்மந்தமாக, அதாவது இல்லீகலாக செய்யக்கூடிய வேலைக்கெல்லாம் உதவி செஞ்சாங்க அப்படின்னா அந்த கர்மா பெருகிடும். அப்போது யாருக்கு செய்யணுமோ அவங்க செய்யணும். அப்போது ஒருத்தருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் போய் இப்போ இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காருங்க, அவர் வந்து நீங்கள் வேலைக்கு எடுத்துங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை குறையும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா உத்தரவாதம் கொடுக்கக்கூடாது. உத்தரவாதம் கொடுத்துக்கிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க.
இப்போ என்ன பண்ணணும், எனக்கு தெரிஞ்ச பையன் இருக்கிறாங்க, வேணா நீங்கள் கொஞ்சம் வேலைக்கு எடுத்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வச்சுக்கோங்க, இப்படி ரெஃபர் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு பையன் வரேன்னா அவனு சொல்லணும், அம்மா உனக்கு ஒரு கம்பெனி சொல்லிக்கிறேன்ப்பா, நீ என்ன பண்ண போய் பாரு, உனக்கு பிடிச்சா வேலை செய் அப்படின்னு ரெண்டு பேருக்குமே சொல்லிவிட்டு நீங்கள் வந்து நடுமத்தியமாக நாசுக்காக வேலை வர மாதிரி வரணுமே ஒழிய நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, உத்தரவாதம் கொடுக்கவே கூடாது. அப்போ யாருக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை இருக்குதோ அவங்க உத்தரவாதம் கொடுத்தாங்கன்னா மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரி உதவி இப்படி கை காமிக்கும் போது தானாகவே உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை கொஞ்சமாக குறைஞ்சி, அதாவது பாதிப்பான விஷயங்கள் குறைஞ்சி நன்மையான விஷயங்களாக பெருக தொடங்கும். ஏன்னா செவ்வாய்க்கிழமான ஒரு பக்கம் ஆதிக்க சம்மந்தமானது, அதிகாரம் சம்மந்தமானது, மேலாண்மை மேனேஜ்மெண்ட் சம்மந்தமான விஷயத்தையெல்லாம் திறம்பட செய்யக்கூடியது. ஆனால் அது எப்போ பாசிட்டிவாக மாறுமோ அப்போ தான் அது செய்யும். அது வரைக்கும் இது போன்ற போராட்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுமாரி யாராவது செவ்வாய்க்கிழமை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா என்ன பண்ணுங்கள், நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள். அந்த எதிர்பார்ப்புங்கிறதும் செவ்வாய்க்கிழமையுடைய முக்கியமான பெருந்தன்மை. அப்போ யாருக்கெல்லாம் இருக்கும், கிருத்திகை நட்சத்திரம், பூர நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த நான்கு நட்சத்திரக்காரர்களும் செவ்வாய் கர்மாவை கொண்டவர்களாக இருப்பாங்க. அந்த நான்கு நட்சத்திரம் லக்னம் நிற்கும் போது, நான்கு நட்சத்திரத்தில் லக்னாதிபதி போய் உட்கார்ந்துருக்கும் போது, நான்கு நட்சத்திரக்கும் லக்ன புள்ளியாகவே இருக்கும்போது அவங்களுக்கு இதே வந்து ஏழாம் இடத்திபதி நான்கு நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவங்களுக்கும் செவ்வாய் கர்மாவுடைய தாக்கம் எப்போ திருமண தப்பத்தில் அப்போ வரும். அதனால் நீங்கள் இதை கொஞ்சம் கவனித்து பார்த்து இது பண்ணிக்கங்க. ம் ஸோ தினந்தோறும் இறைவன் வணங்கிட்டே வந்தீங்க அப்படின்னா எந்த கர்ம தொடர்பு இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கான வேலையை இறைவன் பார்த்துக்குவான். ஏன்னா கர்மா இல்லாமல் நாம் என்ன முடியாதுன்னா இங்கே பிறக்கவே முடியாது. அப்போ கர்மாவோடு பிறந்த நாம் கர்மாவை களைவதற்கு இறைவனை நோக்கி பயணம் பண்ணணும். செஞ்சு பார்ப்போமா? நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு தகவல் வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு தனிப்பட்ட முறை ஜோதிடம் பார்க்கணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலம் தொடர்பு கொண்டு பார்த்துக்கலாம். இது போக உங்கள் ஜாதகத்தை வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நோட் பண்ணி வச்சு உங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே ஜோதிடம் வந்து கற்றுக்க முடியும். டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி, அதுக்கப்புறம் பிருகுநந்தி நாடி முறை, பாரம்பரிய ஜோதிடம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கலந்து தான் நான் இதில் சொல்லிகிட்டு இருப்பேன். உங்களுக்கு எந்த முறை பிடித்திருக்கிறதோ அந்த முறையில் வந்து பார்த்துங்க. டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு என்ன கொடுப்பனைங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மற்றபடி மற்ற ஜோதிடம் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கொடுப்பனைங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு மருத்துவராகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கொடுப்பனையாக இருக்குது, அதை பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காத உங்களுடைய வேலை அப்படிங்கிறது. ஸோ மற்ற பா பாரம்பரிய முறைகள் எல்லாமே என்ன அப்படின்னா ப்ரெடிக்ஷன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கும். அப்போ டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி உள்ளே வரும்போது என்ன ஆயிரும், அந்த ப்ரெடிக்ஷன் வந்து கொஞ்சம் உடஞ்சிடும். அதனால் நான் எல்லாத்தையும் கலந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் இறைவனை வணங்குறது மட்டும் எப்பயுமே பண்ணீங்கன்னா ஜோதிடம் இல்லாமலும் வாழ்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவே நம, தந்தையே நம.